2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் முன்பு அவசர அவசரமாக முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை அறிவிக்க வேண்டும் என கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்களிடம் கூறினார்கள். அதற்கு O Panneerselvam அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா போன்று நானும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் சரி மாஸ் லீடர் கிடையாது. முதலிலேயே எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் பல விமர்சனங்களுக்கு உட்பட நேரிடும். தேர்தலுக்கு பின்னர் தேர்வு செய்து கொள்ளலாம் என கூறியுள்ளார். அதை ஏற்க மறுத்த எடப்பாடி பழனிசாமி தரப்பை சேர்ந்தவர்கள் தேர்தல் பணி தொய்வாக இருக்கிறது, முதலமைச்சர் வேட்பாளரை அறிவித்தால்தான் வேகமாக பணி செய்ய முடியும் என கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்களிடம் கூறியுள்ளனர். கழகத்தின் நலன் கருதி எடப்பாடி பழனிசாமியை கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்களே முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தார். 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் கூட்டணி அமைத்து இரண்டு கட்சிகளும் தலா 117 இடங்களில் போட்டியிட்டனர். இரு கட்சிகளும் சரியான இடங்களில் போட்டியிட்டதால் யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கேள்வி எழுப்பியிருந்தார். இதனால் இரண்டு கட்சிகளும் நாங்கள்தான் முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிப்போம் என மோதிக்கொண்டிருந்தனர். இந்த மோதல் போக்குடன் தேர்தலை அணுகியதால் அந்த தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணி படு தோல்வியை சந்தித்தது. கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தலைமையில் மாபெரும் வெற்றியை பெற்றது. இதை கருத்தில் கொண்டுதான் முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்க வேண்டாம் என கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் கொஞ்சமும் காதில் வாங்காமல் இருந்ததால் கழகம் தோல்வியை சந்தித்தது.